Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் ரீசெண்டாக ஒரு அறிவிப்பு என்னென்னா, உங்களுக்கு ஆசிரியர்களுக்கான பொது கலந்தாய்வு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஆதி திராவிட ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு முடிந்த நிலையில் ஜென்ரல் கவுன்சிலிங் வந்திருக்கு. ஸோ அது ஜூலையில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ ஜூலையில் கவுன்சிலிங் முடிஞ்சிட்டா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் 1, பேப்பர் 2 ரொம்ப வருட காலங்களாக, அதுவும் பேப்பர் 2 பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஃபைனல் லிஸ்ட்லாம் தயாராகிருச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேப்பர் 1க்கான லிஸ்ட்டும் தயாரான நிலையில் இருக்குது. இந்த கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் பார்த்திங்கன்னா இவங்களுக்கான போஸ்டிங் நிச்சயமாக போடுவதற்கான வாய்ப்பு ஜூலையில் இருக்குது. உறுதியாக பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு ஜூலை அல்லது ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் அவங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் வந்துடும். ஜூலையில் அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூலையில் தான் கவுன்சிலிங் நடக்கு. ஸோ அந்த கவுன்சிலிங் முடிகிறதுக்கு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 20 டேஸ் வரைக்கும் ஆகும். அப்போது கண்டிப்பாக ஆகஸ்ட் இறுதியில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அடுத்து முதுகலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போது கரெக்டாக இந்த டிஆர்பி ஷெட்யூல் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வருடம் இந்த tet 1 பாஸ் பண்ணவங்க, tet 2 பாஸ் பண்ணவங்களுக்கான பணி நியமன ஆணை விரைவில் வழங்கப்பட இருக்கிறது. அதே போல் கண்டிப்பாக பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பாணையும் குறிப்பிட்ட தேதியில் வரும். எஸ்பெஷலி ஆகஸ்ட்லேயே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தகவல் தான். இந்த கவுன்சிலிங் தேதியினுடைய அடிப்படையில் நிச்சயமாக கரெக்டாக ஷெட்யூல் படி வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.